SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு தலையீத்து கிடாரி, ஒரு இரண்டாம் ஈத்து கிடாரி ஆகிய இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், மாட்டுக்கான கறவையோ மாட்டுக்கான விற்பனை விலையோ மாட்டுக்கான பல், அதை மாட்டுக்கான டீட்டெயில் அனைத்தையுமே மாட்டின் உரிமையாளரே நிர்ணயிக்கிறாங்க. மாடு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, இதை தான் நம்ம சேனல் மூலயமா மக்களுக்கு கன்வே பண்ணுறோம். தேவையான நண்பர்கள் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். எதையுமே நம்ம சேனல் மூலயமா நிர்ணயிக்கிறதுக்கு கிடையாதுங்க. இந்த மொதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இது ஒரு 2 பல் தலையீத்து சினை கிடாரிங்க. நல்ல ஒரு வளமான கிடாரி, நல்ல உயரமான கிடாரி, நல்ல நீல நெட்டில் இருக்கக்கூடிய ஒரு 2 பல் தலையீத்து கிடாரிங்க. ஒரு 6-7 ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். நல்லா குதிரை மாதிரி இருக்குது கிடாரி பார்க்க, நல்லா உயரமான கிடாரியாக இருக்குது. கால்லாம் கூட அப்படி தாங்க இருக்குது. நல்லா வளமான கால்களோட அருமையான கலர்ஃபுல்லான ஒரு கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடு மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவை தரக்கூடிய நல்ல ஒரு அருமையான பால் வர்க்கமான ஒரு கிடாரி அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட காம்போலெல்லாம் சொல்ல தேவையில்ல, அருமையான காம்போலத்தில் இருக்குங்க. நல்ல ஸ்பேஸோட தேவையான இடைவெளியில் அருமையாக அமைஞ்சிருக்கு. மாட்டோட மடியமைப்பு பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு 10 நாள் டைம் இருக்குது. அதாவது மாடு 9 மாதம் சினையாக இருக்குது. இன்னும் ஒரு 10 நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. மாடு கண்ணு இறங்க நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு தலைச்ச கிடாரி. ஒரு 6-7 ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாங்க. 2 பல் கிடாரி, மற்றதெல்லாம் பால் பல் அப்படியே இருக்கக்கூடிய மாடாக அமைஞ்சிருக்குங்க. நல்லா உயரமான கிடாரி, சுழியும் சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா அடுத்துக்குது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த நண்பர் அருள் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டிற்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 73,000 ரூபாய் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் அருள் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு 2.5 நிமிஷம் பாருங்கள், இன்னொரு மாட்டோட டீட்டெயிலும் பார்க்கலாம். ஸோ இந்த இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போது, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஒரு செம்புத்து செவலை நிறம் கொண்ட ஒரு வளமான ரெண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி சினை மாடு. 18 லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க மாட்டின் உரிமையாளர்.
இந்த கறவை திறனை கண்டிப்பாக 100% கேரண்டியோடு நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த மாடும் நல்ல வளமான உயரமான ஒரு மாடுங்க. ரெண்டாம் நீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. இளம் அடியமைப்போடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடும் கண்ணு இறங்க ஒரு 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. அதிகபட்சமாக 18 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும். நல்ல பெருமாடு, நல்ல உயரமான ஒரு மாடாக விற்பனைக்கு வந்திருக்கு அப்படின்றாரு. நல்ல ஒரு உயரமான மாடாக தான் இருக்குது வீடியோவில் பார்க்குறதுக்கு. பெஸ்ட் ஆப்ஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நேரில் போய் பார்த்து மாட்டோட டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி எடுத்துக்கலாம். பொதுவாக மாடு எடுக்கிறோம் அப்படின்னா 4 காம்பு நல்லா இருக்கா, 4 காம்பில் நல்லா பால் வருதா, பூ காம்பாக இருக்கா, மாட்டோட பல் எந்த அளவுக்கு இருக்குது, மாட்டோட குணமானம்லாம் எப்படி இருக்குது, இது எல்லாமும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் விலையை அனுசரித்து மாட்டை வாங்கிக்கலாங்க. சேலம் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கீங்கனாலும் எங்கேனாலும் நீங்கள் மாட்டை நேரில் போய் பார்த்து பெஸ்ட் ஆப்ஷன் எடுத்துக்கலாம். இந்த மாடு வந்து இன்னும் ஒரு 10 நாளில் கன்று இறங்கும். 18 லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க. வளமான ஒரு ஜெஸ்ஸி மாடாகவே அமைஞ்சிருக்குங்க. மடியெல்லாம் நல்லா செமையாக எடுக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டோட காம்பு வளம் பாருங்கள், எந்த அளவுக்கு ஸ்பேஸோடு இருக்குது, வளமான காம்பாக இருக்குது, பை லூஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது நீங்கள் பார்க்கலாம். மாடு பொறுமையான குணம் கொண்ட மாடு, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமும் நல்லா எடுத்துக்குது அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ இந்த ஜோடி மாடுகள் எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாருங்க. ஸோ டிரான்ஸ்போர்ட் வசதி எல்லா ஏரியாவுக்குமே அவைலபிள் தான். மாட்டோட பல் வந்து அரை கடையாக இருக்குங்க. அதாவது அந்த ஒரு பல் வந்து கடை முளப்பில் இருக்குது, ஒரு பல் வந்து கடை ஏறுது. ஸோ ஒரு கடை முளப்புனே வச்சுக்கலாம். நல்ல ஒரு அருமையான மாடாகவே அமைஞ்சிருக்கு. மாட்டை பொறுத்தளவில் நல்ல குணமான சாதுவான மாடு. இந்த மாட்டிற்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 76,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் அருள் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து எடுத்துக்கலாம். மொதல் மாடு 73, ரெண்டாவது மாடு 76,000 விற்பனை விலை. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.